துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். உங்களோட பாதகாதிபதியான சூரியன் இந்த மாதம் முழுக்க ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட செல்வாக்கு கூடும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்யறதுக்கு வழி கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இந்த மாதம் முழுக்க மறைஞ்சிருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல்கள் வரும். சாதாரண பிர சாதாரண பிரச்சனைகளுக்கெல்லாம் சண்டை போட்டு கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் இருவரும் மனம் விட்டு பேசி விட்டு கொடுத்து போவது நல்லது. உறவினர்கள் எது சொன்னாலும் அதை பெரிதாக்கி கொண்டிருக்காதீர்கள். சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடும். வாகன பழுது வந்து நீங்கும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகமாகும். ஆனால் உங்களுடைய ராசிக்கு சப்தா சப்தமாதிபதியான செவ்வாய் பகவான் பத்தாம் தேதி வரைக்கும் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கசப்புணர்வுகள் நீங்கும். உங்கள் இருவருக்குள்ளும் குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குபவர்களை இனம் கண்டறிந்து ஒதுக்குவீர்கள். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். சகோதரிக்கு திருமணம் செய் நிச்சயமாகும். ஏழரை சனி நடைபெறுவதால் குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலேயே குரு தொடர்வதால் வருங்காலம் பற்றிய பயம் வந்து நீங்கும். மாணவ மாணவியர்களுக்கு பொது அறிவு வளரும். தேர்விலும் அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். புதிய நண்பர்களால் உற்சாகம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். பெண்களுக்கு கல்வி இனிக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். புதிய பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அமைவார்கள். இழுபறியாக இருந்து வந்த ஒப்பந்தங்கள் நல்ல விதத்தில் முடியும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். வேலையாட்களை மாற்ற வேண்டும் என்று நினைப்பீர்கள். பங்குதாரர்கள் உங்கள் திட்டங்களை ஆதரிப்பார்கள். உத்தியோகத்தில் வீண் பழி வரும். வேலை சுமை அதிகமாகும். அதிகாரிகள் உங்களுடைய கடின உழைப்பை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சக ஊழியர் ஊழியர்களின் ஒத்துழைப்பு சுமாராக இருக்கும். உங்களை பற்றிய தவறான பேச்சுவார்த்தைகள் குறையும். சவாலான வேலைகளையும் எளிதாக முடித்து காட்டுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய படைப்புகளை போராடி வெளியிட வேண்டி இருக்கும். விவசாயிகளுக்கு மாற்றுப்பயிர் மூலமாக மூலமாக ஆதாயம் கிடைக்கும். வீரியத்தை விட்டு காரியத்தில் முழு கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இது. ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும், அப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ஏப்ரல் மாதம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிற்பகல் மூன்று முப்பது மணிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தே ரெண்டாம் தேதி மாலை ஆறு மணி வரைக்கும். இந்த டைமில் வந்துட்டு மன உளைச்சல், வீண் டென்ஷன் வந்து போகும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை தரிசித்து வர்றது நல்லது. முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு இயன்ற உதவிகளை செய்யலாம். Thank you.